عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تعالى في القرآن العظيم: فاستقم كما أمرت. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: شيبتني سورة هود وأخواتها. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதப்பட்ட ஹதீஸிலே ஒரு வார்த்தையை சொல்லித் தர்றாங்க. ஃபஸ்தகிம் கமா உமிர்த்த சூரத்து சையபத்னி சூரத்து ஹூதின் வ அஹவாத்திஹா. ஹூது சூரா, குரான்ல ஹூத் அப்படின்னு ஒரு சூரா இருக்கு. அந்த ஹூது சூரா என்னுடைய எனக்கு அதிகமான கவலைகளை ஏற்படுத்தி என்னுடைய முடிகளையெல்லாம் நரைக்க செய்து விட்டது அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, பெருமக்கள் எழுதி தர்றாங்க, அதில் அல்லாஹு தாலா ஒரு வாசகத்தை பதிவு செய்கிறார். ஃபஸ்தகிம் கமா உமிர்த்த, உங்களுக்கு எதை ஏவப்பட்டதோ அதில் உறுதியோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார்.
ஏவப்பட்ட விஷயத்தில் உறுதியோடு இருப்பது என்பது நம்மால் முடியுமா, சாத்தியமா? கடைசி வரையிலும் உறுதியோடு இருப்பது, நாம் கொண்ட கொள்கையில் ஈமானில் உறுதியோடு இருப்பது என்பது கடைசி வரையிலும் நமக்கு சாத்தியமாக ஆகுமான்னு நீங்களும் நானும் கவலைப்படல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டாங்கன்னு வருது. நம்ம எல்லாம் வந்து ஒரு வார்த்தை நம்ம புழக்கத்தில் இருக்கு, அவனெல்லாம் பாரு என்ன தொழுகிறான், தொழுவ மாட்றான், நான் பார் வாங்க சொன்னதோட உள்ளே வந்துடுறேன், தொழுகையில் தான் இருக்கேன், ஓதிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு மற்றவர்களை நாம் மட்டமாக நினைப்பது இருக்க, இந்த எண்ணம் கூட ஈமானிலிருந்து நம்மை புரளச் செய்து விடும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க. யாரையும் லேசாக நினைத்து விடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பதிவு செஞ்சுக்கணும். காரணம், மலக்குமார்களை அல்லாஹு மனிதர்களை அப்போல்லாம் படைக்கலை, மலக்குமார்களை மட்டுமே வச்சு மலக்குமார்களை அல்லாஹுவை இபாதத் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மலக்குமார்களுடைய தலைவராக யார் இருந்தது? ஷைத்தான் தான் இருந்தான். இப்லீஸ் தான் மலக்குமார்களுடைய தலைவராக இருந்தான். அப்போது மலக்குமார்கள் அரிசை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும். அரிசில் லௌகுல் மஹ்ஃபூலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு ஏற்படும். அதில் அல்லாஹ் ஒரு வாசகத்தை எழுதியிருந்தான், ஒரு ஆள் இங்கே இருந்து வெளியேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு வாசகம் வந்து அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூதில் எழுதியிருக்கிறான். அப்போது மற்ற மலக்குமார்கள்லாம் அதை நினச்சி பயப்படுவாங்களாம், யாரோ தெரியலையே அது, அல்லாஹ் யாரை வந்து இந்த அதாவது அந்த வாசகம் என்ன, என்னுடைய ஏவலுக்கு கட்டுப்படாமல் என் புறத்தில் இருந்து உலகத்திற்கு இறக்கப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு அல்லாஹ் எழுதியிருக்கிறான். அப்போ அது யாரோ தெரியலையே, நீனா இருக்குமோ நானா இருக்குமோன்னு மலக்குமார்கள் ஒரு ஒரு ஆளும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஷைத்தானுக்கு அந்த பயமே இல்லை. ஏன்? சாதாரண மாணவனுக்கு தான் சரியான படித்தாமா படிக்கலையாங்கிறவனுக்கு தான் வந்து பரீட்சை எப்படி எழுதுவோங்கிற கவலை இருக்கும். ஃபுல்லாக படித்து தரவாக இருக்கிறவனுக்கு ஒரு கவலை இருக்காதுன்னு சொல்லுவாங்க பாரு. அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களுக்கும் நம்ம தான் உஸ்தாதாக இருக்கிறோம், ஆசிரியராக இருக்கிறோம். நமக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு பெருமை இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்போ கடைசியில் அல்லாஹ் வந்து இப்லீஸை வெளியாக்கும்போது, ஐயோ அப்பா அந்த ஆள் இவர் தாங்கிறது நமக்கு தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு மற்ற மலக்குமார்கள்லாம் வந்து அப்போ தான் நிம்மதி அடைஞ்சாங்கன்னு வருது. அது ஒரு வாசகம். ஆனால் இதே மாதிரி இன்னொரு நிகழ்வும் நடந்துச்சு.
எல்லா மலக்குமார்களுக்கும் தலைமையாக யார் வச்சிருக்கிறான்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எல்லா மலக்குமார்களுக்கும் அவங்க தான் தலைவர். உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களுக்கும் இறை செய்தியை கொண்டு வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான். நம்மளுடைய நிலைமை என்ன ஆக போதோ தெரியலையே. ஷைத்தான் உயர்ந்த இடத்துல இருந்தான், வெளியாகிட்டான். மலக்குமார்களுடைய தலைமையில் இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம நிலைமை என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வஹியை கொண்டு வரும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கடுமையாக கவலைப்படுவாங்க, நம்மளுடைய நிலைமை என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி. ஆனால் அல்லாஹ் வந்து அவர்களுக்குண்டான கவலைக்குண்டான ஒரு நிம்மதியை பெரு பெற்று தருவது நம்மளுடைய குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஒரு வாசகத்தை பதிவு செஞ்சான். அப்பா, நம்மளை இனிமேல் அல்லாஹ் வந்து வழிகேட்டில் கொண்டு போக மாட்டாங்கிறத அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து குர்ஆனில் ஒரு வாசகத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். தி குவத்தின் ஐந்ததில் அர்ஷி மக்கீன். இந்த வாசகம் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மன நிம்மதியை கொடுத்துச்சுன்னு வரும். வலுவான அல்லாஹுவின் வலுவான அடியார் அப்படின்னு அல்லாஹ் பதிவு செய்கிறான். இந்ததில் அரிசி மக்கீன், அரிசிக்கு அரிசிக்கு தகுதியான அல்லாஹுவிடத்தில் வலுவான ஒரு அடியாருன்னு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் பதிவு செஞ்ச ஒன்று தான் வலுவான ஒரு ஆளுன்னு வந்துருச்சு. அப்போ இனிமே குரான்லேயே ஒரு வாசகம் வந்துருச்சுன்னா அதுக்கு பொய்யா வந்துட போதா? வந்துடாது அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு வருது. அப்போது அவங்களுக்கு பெரும் பெரும் ஆட்களுக்கெல்லாம் வந்து தன்னுடைய நிலைமை, கடைசி நிலைமை எப்படி ஆகுங்கிற அந்த கவலை இருந்துச்சு. ஆனால் நமக்கு அந்த கவலைங்கிறது சுத்தமாக இல்லை. கரெக்டாக அஞ்சு வக்து தொழுகிறேன், ஓதுறேன், கொள்கிறேன், எனக்கு என்ன கவலை இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ கவலைப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதருடைய முடிவு தான் அவன் உலகத்தில் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்கிறது தெரியும். ஒரு ஒரு மனிதனுடைய முடிவில் அவன் கலிமாவோடு மரிக்கிற பொழுதுதான் அவன் வாழ்ந்த வாழ்க்கை வெற்றியா தோல்வியாங்கிறது அப்போ தான் விளங்கும். அப்போ நமக்கு எப்படி வாழ முடியும், எப்படி நம்ம மன நிம்மதி பெற முடியும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே தான் வந்து அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஒரு துவாவை இப்போ சொல்லித்தர்றான். ஒவ்வொரு நேர லுஹர் தொழுகையில் நம்ம அதை ஓதிக்கிட்டே இருக்கிறோம். லுஹர் அசர் தொழுகையில் என்ன துவா? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா. இந்த நேர்வழியை எங்களுக்கு கொடுத்ததற்கு பிறகு எங்களை வழிகேட்டில் செலுத்தி விடாதே ரப்பே அப்படின்னு நம்ம ஒவ்வொரு லுஹர் தொழுகைகளில் நம்ம துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த அந்த துவாங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த துவா அப்படிங்கிறத நம்ம விளங்கணும். நிறைய பேருக்கு வாழும்போது நல்லா வாழ்ந்துடுறாங்க, ஒஃபாத் ஆகும்போது கலிமாவுடைய நசீப் இல்லாமல் போயிடுது.
அவங்களுடைய உள்ளத்துல வேற எதையாவது ஒரு ஒரு உள்ளத்துல வேற எதையாவது உறுதிப்படுத்திடுறாங்க, அது குஃப்ரியத்தினுடைய நிலையாக போயிடுது. இறை மறுப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு செய்தியை உள்ளத்துல உறுதி கொண்டு போயிடுறாங்க. அப்போ கடைசி நிலை கலிமாவோடு மறிக்கிற சமயம்தான் நம்மளுடைய வெற்றி என்பதை நாம் முதலில் நன்றாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். யாரையும் நினைத்து நாம் வந்து கர்வம் கொள்வது இருக்க அது நம்மை சருகச் செய்துவிடும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அருமை சஹாபாக்கள் எவ்வளவு உறுதியை கேட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பதிவு செய்யும் போது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு குறைஷிகள் வந்து அவங்கள கடுமையாக வேதனை செஞ்சாங்க. நீங்க கொண்ட கொள்கையில இருந்து நீங்க பின்வாங்கிடணும், நீங்க முஹம்மத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு நீங்க பின்வாங்கிடணும்னு சொல்லிட்டு கடுமையா வேதனைன்னா எப்படி, நமக்கெல்லாம் வந்து ஈமான் கொடுத்துருக்கிற உறுதிலாம் நம்மள்ட்ட ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேதனைப்படுத்துறேன்னா சரி ஓகே விட்டுருப்பா நம்ம ஒன்றும் இல்லை அப்படின்னு விட்டு போயிடும். ஆனால் அவங்களுக்கு இருந்த அந்த மன உறுதி, அதாவது காஃபிர்கள் எப்படி வேதனைப்படுத்துவாங்களான்னா அவங்களுடைய முதுகுல வந்து கம்பியை பழுக்க காய்ச்சி முதுகுல இழுப்பாங்க, அப்படி வெந்து போயிடும், ரத்தம் வடியும். அதே நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வருவாங்க, யார சொல்லலாம் என்ன இந்த ஈமான விட்டுருன்னு சொல்லி என்னை துன்புறுத்துறாங்க, என்னால் தாங்க முடியலை, ஆனாலும் என்னால் இந்த ஈமானையும் விட முடியாது யார சொல்லலாம். அவங்க சொல்ற வாசகத்தை பாருங்க, என்னால் அந்த ஈமானை விட்டுறவும் முடியாது, ஆனால் இவர்களுடைய வேதனையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியலை யார சொல்லலான்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து அழுது மன்றாடி நிற்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாசகத்தை சொன்னாங்களாம். அல்லாஹும்ம கூனி பர்தம் வ சலாமன் அலா அம்மார் கமா குன்த பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போடும் பொழுது எப்படி அந்த நெருப்பை அவர்களுக்கு குளிர்ச்சியாக ஆக்கி கொடுத்தாயோ அதே போன்று இந்த அம்மாருக்கு நெருப்பை நீ குளுமையாக ஆக்கி கொடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அவங்களுடைய ஈமானிய உறுதியின் வெளிப்பாடுன்னு தான் சொல்லணும். அம்மார் ரலியல்லாஹுடைய ஈமானுடைய உறுதியின் வெளிப்பாடு அவங்க சொன்னதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே துஆ செஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய நிலை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு காஃபிர்கள் என்னை வந்து பழுக்க கம்பியை காய்ச்சி இழுக்குவாங்க, ஆனால் அவங்க அப்படி செய்யும்போது மிருதுவான ஒரு மலரை எடுத்து என் முதுகில் வருடுவதை போன்று கூசி விடுவதை போன்று இருக்கும். அல்லாஹ் எப்படி மாத்திட்டான் பாரு. அப்போ அவ்வளோ மன உறுதிக்கு அவங்க எவ்வளோ கவலைப்பட்டிருக்கிறாங்க.
எந்த காரணத்தை கொண்டும் நான் வந்து இந்த ஈமானிலிருந்து விலகிவிட மாட்டேங்கிறதுல அம்மார் ரலியல்லாஹுனுடைய உறுதியை நம்ம வந்து பாடமாக எடுத்துக்கொள்ளணும். பைத்துல் முகத்தஸில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அருமை சகோதரர்கள் எவ்வளவு வேதனை செய்யப்படுறாங்க, ஆனாலும் கூட அவங்களுடைய குடும்பங்கள் அந்த வாசகத்தை அவங்க அவங்க அழுகிற அந்த வாசகத்தெல்லாம் நம்ம அந்த செய்தியெல்லாம் நம்ம கேட்கும்போது இதுக்கு பிறகும் இவங்களால் எப்படி இவ்வளவு உறுதியாக இருக்க முடியுதுங்கிற அந்த ஒரு கேள்வி தான் நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படும். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, பெற்ற பிள்ளைகளை இழந்து, எல்லாம் இழந்தும் அந்த பைத்துல் முகத்தஸுக்காண்டி அவங்க நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஈமானிய உறுதிங்கிறது அல்லாஹ் வந்து நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஒரு சோதனையை கொடுத்துறான், அல்லாஹ் பாதுகாக்கணும். சோதனையை கொடுத்தானா நம்மளுடைய ஈமான்லாம் என்ன ஆகும்னே தெரியாது, ஓடிடுவோம் எல்லாரும். இப்போ அவங்களுடைய காலங்காலமாக, அதாவது வம்சவழி வம்சவழியாக அவங்களுக்கு வந்து வேதனை நடக்குது. ஆனால் அவங்களுடைய ஈமானிய உறுதி எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம பாடமாக எடுத்துக்கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட ஒரு பெண்மணி வர்றாங்க, யார சொல்லலாம், எனக்கு ஒரு வலிப்பு நோய் ஏற்படுது, இந்த வலிப்பு நோயிலேருந்து எனக்கு ஷிஃபா கிடைக்கணும்னு எனக்கு துவா செய்யுங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களுக்கு இந்த நோய் இருக்குது, ஆனால் இதை நீங்கள் துவா செஞ்சு உங்களுக்கு நான் ஷிஃபாவை தர்றா இருந்தான்னு தர்றேன், இதுக்கு பதிலாக நீங்கள் சபுர் செஞ்சீங்கன்னா அல்லாட்ட இதுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து இருக்குன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அந்த மறுமையினுடைய ஆர்வத்தை அந்த அருமை சஹாபாக்களுடைய வார்த்தையில் பார்க்க முடியும். யாரை சொல்லலாம் அப்படின்னா, நான் இதை பொருந்திக்கிறேன், யாரை சொல்லலாம் பொருந்திக்கிறேன், இந்த கஷ்டத்தை நான் பொருந்திக்கிறேன், இந்த நோயை நான் பொருந்திக்கிறேன். என்ன ஒரே ஒரு கவலை தான், எனக்கு இந்த வலிப்பு வரும்போது என்னுடைய ஆடை விலகி விடாமல் இருப்பதற்கு நீங்கள் துவா செஞ்சிருங்க யாரை சொல்லலாம் அப்படின்னு கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு துவா செஞ்சாங்கன்னு வரும். அப்போது மறுமையினுடைய அந்த தேட்டமும் ஈமானிய உறுதியும் அந்த பெருமக்கள்கிட்ட எவ்வளோ உறுதியாக இருந்திருக்குங்கிறத நம்ம பாடமாக எடுத்துக்கொள்ளணும். வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் கடைசி வரையிலும் ஈமானிய உறுதியை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. கடைசி வரையிலும் யாரை பார்த்தும் ஏளனமாக நிலைக்கக்கூடிய இழிவான சூழலை விட்டு அல்லாஹ் நம்மை முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாழும் காலம் முழுக்க அல்லாஹுவை முழுமையாக வணங்கி வழிபடக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அமல்களில் லத்தத்தை, இன்பத்தை, பேரின்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. கடைசி வரையிலும் நின்று தொழுகுவதற்கும் குர்ஆன் ஷரீஃப்களை பார்த்து ஓதுற ஓதுவதற்குண்டான கண் ஒளிவையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக.
கடைசி நாம் மரணிக்கிற சமயத்திலே ஈமானோடு மரிப்பதற்கும் உயரிய கலிமாவாம் கலிமத்து தௌஹீதாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற உயர்ந்த வாசகத்தை மொழிந்தவாறு நம்மளுடைய ரூஹ் பிரிவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.